ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு மிகவும் உபயோகமான ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் புதுசாக நம்மளுடைய சேனல் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண வரவுக்கான அற்புதமான ஒரு பரிகாரம். அதாவது பணம் வந்து சேரணும் அப்படிங்கிறத காட்டிலும் பணம் வந்து வீண் விரைய செலவாகக்கூடாது, திருடு போகக்கூடாது, ஏமாறக்கூடாது அப்படிங்கிற மாதிரி விஷயங்களும் வந்து இருக்குது. இப்போ முதல்ல பணம் சேர்வதற்கு நம்ம என்ன செய்யணும், இதுபோல் வீண் விரைய செலவுகள் ஏற்படாமல் இருக்க என்ன செய்யணும் அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தையுமே இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை மாதவிலக்கு சமயத்தில் வந்து செய்ய வேண்டாம். மாதவிலக்கு இல்லாத ஏதாவது ஒரு நாட்களில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா புதன்கிழமை, வியாழன், வெள்ளி இந்த 3 நாட்களில் ஏதாவது ஒரு நாள் செய்கிறது சிறந்த பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு காலம், யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் இதை நீங்கள் செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தரலாம். இப்போ முதல்ல நம்ம பீரோக்கு உள்ளே வைக்க வேண்டிய பொருட்கள் குறித்தும் அதுக்கு அடியில் வைக்க வேண்டிய பொருட்கள் குறித்தும் தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பணம் வந்து பீரோவில் தான் சேர்த்துறோம் அப்படிங்கும்போது அந்த பீரோ ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். அதாவது ஒரு ஒரு வீடுகளில் பார்த்திங்கன்னா அப்படியே பீரோவில் துணியெல்லாம் போட்டு அப்படியே நிறச்சி வச்சுருப்பாங்க. அதாவது அவங்க நேர்த்தியாக அடுக்கி வச்சுருக்க மாட்டாங்க, அலங்கோலமாக வந்து வச்சுருப்பாங்க. இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் உங்களுடைய புடவையாகட்டும், உங்களுடைய கணவர்தாகட்டும், குழந்தைங்களாகட்டும் எல்லாமே நேர்த்தியான முறையில் நீங்கள் ஒழுங்கு பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறதே பாதி பிரச்சனையை வந்து சரி பண்ணி வைக்கும். அதன் பிறகு நீங்கள் பணம் வைக்கக்கூடிய அந்த லாக்கர் இருக்குது இல்லையா, அந்த இடத்துல தேவையில்லாத ஏதாவது பொருட்கள், அதாவது இந்த மருந்து சீட்டுகள் அது மாதிரி ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதை வந்துட்டு நீங்கள் ரிமூவ் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த இடத்துல ஒரு சின்ன மண் அகல்லையோ அல்லது ஒரு துணியிலையோ நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை ஒன்றா சேர்த்து வைங்க. 2 ஏலக்காய், 2 கிராம்பு, 2 பச்சை கற்பூரம், இந்த 3 பொருட்களையும் ஒன்றா சேர்த்து துணியில் வச்சவங்க மூட்டை மாதிரி வந்து கட்டிக்கோங்க. மண்ணகல்ல வைக்கிறவங்க அப்படியே இதை வச்சு பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுருங்க. இது மூணுமே பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரை வசியம் செய்யக்கூடிய பொருட்கள். இதனுடைய நறுமணத்துக்கே நமக்கு வந்து பணம் சேரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் அவசியமாக நீங்கள் இந்த பொருட்களை வச்சுருங்க. மாதம் ஒரு முறை இந்த பழைய பொருட்களை நீங்கள் தூக்கி கால்படாத இடத்துல போட்டுட்டு திரும்பவும் ஒரு முறை இதே போலவே புதுசாக ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரமெல்லாம் பயன்படுத்துறது நல்ல ஒரு பண வரவை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா பணம் சேர்வதற்கான பரிகாரம். பணம் வந்து விரைய செலவுகள் ஆகக்கூடாது, யாருக்கிட்டேயும் நம்ம கொடுத்து ஏமாறக்கூடாது. அதாவது இந்த மருத்துவ செலவு, இந்த விபத்து இது மாதிரி வர்றது, வேறு யாருக்காவது கடன் கொடுக்குற மாதிரி ஒரு நிலமை வர்றது, அப்படியே அவங்க வாங்கிட்டு போனாலும் நமக்கு கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களான்னு வேறு தெரியாது, அந்த மாதிரிலாம் வேறு இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி ஒரு நிலையெல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா இதை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. இதுக்கு நமக்கு தேவையானதுன்னு பார்த்திங்கன்னா சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு துணி வந்து தேவைப்படுது. பட்டு துணியோ காட்டன் துணியோ ஏதாவது ஒரு துணி வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க.
இது ஒரு சதுர வடிவில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் பெருசாகவே நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. இதில் ஒரு சிறு துண்டு படிகாரம் வந்து நம்ம வைக்கணும். இந்த படிகாரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க, ஆன்லைன்லேயும் வந்து கிடைக்கும். இது பேர் வந்து ஆலம் ஸ்டோன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நல்லா பார்த்ததும் நல்லா பளிச்சுன்னு கண்ணாடி மாதிரி ஒயிட்டாக வந்து இருக்கும். அதுதான் வந்து சுத்தமான படிகாரக்கல். நீங்கள் கடைகளில் வாங்கும்போது இது பழுப்பு நிறத்தில் மஞ்சள் நிறத்தில் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் வாங்காதீங்க. ஏன்னா இந்த படிகாரக்கல் பார்த்திங்கன்னா எதிர்மறை சக்திகளை ஈர்க்கக்கூடியது. இப்போ இது ஒயிட்டாக இருந்துச்சு அப்படின்னா அதுதான் வந்து புதிதாக இருக்கக்கூடிய படிகாரக்கல்னு அர்த்தம். அதனால் நீங்கள் நல்ல வெள்ளை வெள்ளையன்னு இருக்கிற மாதிரி பார்த்து தான் வாங்கணும். இது ஒரு சிறு துண்டு எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் எடுத்து வச்ச அந்த சிவப்பு துணியில் வச்சு இதை ஒரு மூட்டை மாதிரி வந்துட்டு நீங்கள் கட்டிக்கோங்க. முடிஞ்சால் பூஜை அறையில் இதை ஒரு நிமிஷம் வச்சு மகாலட்சுமி தாயாரை வேண்டிக்கோங்க. எங்களுக்கு நிறையா வந்து பணம் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்மார்த்தமாக வேண்டிக்கிட்டு அதன் பிறகு பீரோக்கு அடியில் நல்லா வந்து நீங்கள் க்ளீன் பண்ணிடுங்க. எந்த ஒரு குப்பைகளும் இல்லாத மாதிரி க்ளீன் பண்ணிட்டு முடிஞ்சால் ஒரு நியூஸ் பேப்பரை அடியில் நீங்கள் போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த துணியை வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. அதாவது இந்த படிகாரம் கட்டி வச்சுருந்த துணியை வந்து வச்சுருங்க. இதை வந்து நீங்கள் மாற்றணும் அப்படிங்கிற அவசியமே வந்து கிடையாது. இது வந்து அப்படியே இருக்கட்டும். டெய்லியும் வந்து நீங்கள் வீடு கூட்டும்போது பீரோ கடியிலையும் அப்பப்போ சுத்தம் பண்ணிக்கிறது அப்படிங்கிறதே போதுமானதாக இருக்கும். ஒரு 3-4 மாதம் கழித்து நீங்கள் அந்த மூட்டையை பிரித்து பார்த்தீங்க அப்படிங்கும்போது அந்த படிகாரக்கல் கலர் மாறி இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் அதை தூக்கி கால்படாத இடத்துல போட்டுட்டு புதுசாக ஒரு படிகாரக்கல்லை வச்சு இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுக்கலாம். நான் சொன்ன இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதன் பிறகு உங்கள் வீட்டில் பணவரவுக்கு எந்த ஒரு குறைவுமே ஏற்படாது. பீரோவில் பணம் கட்டுக்கட்டாக சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.